உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பதிவில் ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது. எப்போவுமே இந்த தமிழ் மாத பலன் சொல்லும்போது என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, தமிழ் மாத பிறப்பு அப்போ தான் இந்த சூரியன் ஒவ்வொரு ராசியும் நகர்வார். இந்த சூரியனுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திருவிழாக்கள், நம்ம மாதா மாதம் கொண்டாடக்கூடிய திருவிழா திருவிழாக்கள் எல்லாமே சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் எப்போவுமே தமிழ் மாதத்தில் கண்டிப்பாக நடந்துகிட்டே வரும். அப்போ அந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா யோகங்களையும் சில பேருக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக தனித்தனியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குரு பகவான், பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் பார்க்கும்போது கேந்திரஸ்தானத்தில் கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு சிறப்பான வாழ்க்கை அமைகிறது. அதுபோல கோச்சாரத்திலையும் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு சில காலகட்டங்களில் கேந்திரஸ்தானத்தில் கிரகங்கள் வரும்போது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய திறன், அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக நடக்குது. அதில் மெயினான விஷயம் என்னென்னா, இந்த பத்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது மிக மிக பலம். அது கூடயே சூரியனும் சேர்ந்து இருப்பது அதை விட மிகப்பெரிய பலம். ஏன்னா இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எல்லா கிரகங்களுக்கும் ராகு கேதுக்களை தவிர எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் விதி இருக்குது. அது மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சூரியனும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும், அது மட்டும் இல்லாமல் நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்ப்பது மிக மிக சிறப்பு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு நிம்மதி பெருமூச்சை விடக்கூடிய மாதமாக இருக்கும். நிம்மதி பெருமூச்சுனா எதில் இருக்கும் அப்படின்னா பொருளாதார வரவுகள் இருக்கும். அதை எதிர்பார்த்து தான் கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிராதா, வேலையில் நல்ல மாற்றங்கள் வந்துடாதா, புது வேலைக்கு ஏதாவது ஜாயின் பண்ண முடியுமா, நல்ல சம்பள உயர்வு கிடைக்குமா, பதவிகள் கிடைக்குமான்னு ரொம்ப நாட்களாக ஏங்கி கொள்ளக்கூடிய ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் மாற்றம் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆஃபீஸில் ப்ரெஷர் இருக்காது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஆஃபீஸில், தேவையில்லாத ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, சில பேருக்கெல்லாம் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்க போகுது. கண்டிப்பாக சிறப்பாக ஒரு வேலையில் சேர போகிறீங்க. உங்களுக்கு ஏற்ற பதவிகள் கிடைக்க போகுது, பட்டங்கள் கிடைக்க போகுது. முதல்ல கன்னிராசி என்பவர்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா, ஒரு வேலை இருந்தால் போதும் சார், அதை வச்சு வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த வேலையே அந்த முக்கியமான விஷயமே இல்லாமல் என் வாழ்க்கையை ஓடிட்டுருக்கேன், அதனால் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்ட முடியல, அதனால் நிறைய பிரச்சனை, லோன் கட்ட முடியலன்னு பிரச்சனைலாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதம். அதே போல் பத்தாம் இடத்துல குருவும் சூரியனும் இருப்பது தொழில் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு அனுகூலமான சூழ்நிலை. தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், தொழிலில் நிறைய வெற்றிகள் வரும். அதுவும் குருன்னு சொல்லக்கூடிய தனக்காரர் பத்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா தொழிலில் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போது. ரெகுலரான வருமானம், எனக்கு இந்த மாதம் வந்து பிஸ்னஸ் எப்படி போதோ அதே மாதிரி எனக்கு ரெகுலராக பிஸ்னஸ் வேணும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அது ரெகுலராக இருக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த குருவும் சூரியனும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இடமான நாலாம் இடத்தை குருவும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பதால் இந்த மாதத்தில் ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், ஒரு டூ வீலர் வாங்கலாம்னு ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த வருஷத்தில் நம்ம இதெல்லாம் செய்யணும், இந்த மாதத்தில் ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறதுக்கான ஆரம்ப மாதம், அதை நினச்சி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆரம்ப மாதமாக இந்த ஆனி மாத பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கெல்லாம் இருக்குது. இடம் வாங்க முடியல, இடத்த விற்க முடியல, வீடு விற்க முடியலன்னு சில பேருக்கெல்லாம் இருக்குது. அந்த இடம் வீடெல்லாம் விற்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த ஆனி மாதம் இருக்க போது. இதனால் பண வரவுகள் நிறைய வரும். அதை சேஃப்டியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கடனை அடைக்கிற வேலையை பாருங்கள். திருப்பி வேறு ஏதாவது பிஸ்னஸில் போடுறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. அதில் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். ஏற்கனவே அதெல்லாம் படாத பாடு பட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு ஆசை என்ன வரும், நம்ம ஏற்கனவே பழசு ஒரு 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 வருஷமாக ரெண்டு வருஷமாக பிஸ்னஸ் இல்லை, அதில் நிறைய கடன் ஆயிடுச்சு, இதை திருப்பி போட்டால் ஏதாவது நம்ம பிஸ்னஸை சம்பாதிச்சிட முடியுமான்னு நினைப்பீங்க. அதெல்லாம் முதல்ல ஓரம் வச்சுட்டு கடன் அடைங்க. அதுக்கு மேலே எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு இடம் வாங்குங்க. அதுவும் இடம்லாம் வாங்க முடியாது சார், அந்த அளவுக்குலாம் காசுலாம் இல்லை சார், வராது சார் அப்படின்னா ஏதாவது ஒரு நகையாவது வாங்க, அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி இருப்பதால் திருமண யோகங்கள் நடைபெறக்கூடிய மாதம். ரொம்ப நாளாக கன்னி ராசி என்பவர்களுக்கு வரன்னு பார்த்து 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 தள்ளி போயிட்டே இருக்குது. அது தோஷங்கள் இருக்குதுன்னு சொல்லனால கிடைக்கல சில பேருக்கு, சில பேருக்கு கல்யாண வாய்ப்புகள் வராமல் இருக்கலாம், சில பேருக்கு பார்த்து நின்று போயிருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்குது. அவங்களுக்கு எல்லாம் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு, அரசியல் வேலை தேடக்கூடிய அரசு வேலை தேடக்கூடியவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு, அரசியலில் இருக்கவங்களுக்கு நிறைய பதவிகள் நிறைய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் நிறைய கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இடம் சம்பந்தமான விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தில் ஒரு வெற்றி, பூர்வீக சொத்துல வீடு கட்டுறது, பூர்வீக சொத்து இடம் வாங்குறது, இதெல்லாம் நடைபெறுவது நடைபெறுவதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்க போகுது. இந்த மாதம் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி. அதனால் அந்த நாட்களில் புதிய முயற்சிகள் புதிய விஷயங்கள் செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் ஏதாவது லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு வாட்டி சங்கரன் கோயில் போயிட்டு சங்கரலிங்கநாதர் சங்கரநாராயணர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும், பணம் வரவுகள் அதிகமாகும், நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி, அதே போல் ஜூலை மாதம் ஏழாம் தேதி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம். அந்த நாளில் பணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல் தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். அதுக்கு வெறும் ஐநூறுரூவா தான் சார்ஜ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களாம் கேட்குறீங்க. நோட்டு புத்தகத்துலையும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். இதில் எல்லாமே பலன்கள் வராது, ஜாதகம் குறிப்பு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்ப்பது, இது ஒரு சயின்ஸ், எல்லாருமே கற்றுக்கலாம். அதே மாதிரி வா இது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, வாஸ்து எப்படி பார்க்கறது, வீட்டுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாஸ்து இருக்கா இல்லையா நீங்களே கூட பார்த்துக்கலாம் படிச்சுட்டு. அதே மாதிரி முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.